சுகாதாரமான நாட்டு பசுகளிடம் பெறப்பட்ட தமிழ் பால் பத பொருட்கள் இல்லாதது கலப்படம் இல்லாதது தமிழ் பால் நன்மை முழுமை வெல்கம் டு ஐபிஎஸ் பினான்ஸ் நிப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பத்தி புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல முடிஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் எழுநூத்தி ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழுல நிறைவடைஞ்சிருக்கு வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட இன்னைக்கு மார்க்கெட் முக்கியமான செய்தி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் வணக்கம் சிவி இன்னைக்கு மார்க்கெட் பாக்கிறப்ப நல்லா ஏறி இருக்க தான் தெரியுது அட்வான்ஸ் டிகளை எல்லாம் வந்து பாக்குறப்ப அப்பர் சர்க்கியூட் லோயர் ஹை லோ நிப்டி மட்டும் ஒரு நூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளி எப்படி சார் சைட் வைஸ் வந்து நல்லா ஏற்றம் தானா இல்ல ஏறி இருக்கு உங்களுக்கு சந்தை இறங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம பேசும்போது இது உண்மையான இறக்கம் இல்லை நீங்க அந்த வங்கித்துறை பங்குகளை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா மார்க்கெட் பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னேன் நினைவு சார் அதே மாதிரி நேற்று இதே மாதிரி அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து பாசிட்டிவா இருந்ததை பார்த்தோம் இன்னைக்கு அதே மாதிரி

ஒரு ஐநூறு புள்ளிகளுக்குள்ளதான் அந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கிறத பாக்குறேன் முக்கியமா இந்தியாலே செமி கண்டக்டர் ஆராய்ச்சி நிறுவனம் அப்புறம் சேர்ந்து வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க மைக்ரோ சிப் இப்போ இது வந்து என்னென்ன மாதிரி நன்மைகள் நம்ம நாட்டு கொடுக்க போகுது சார் இந்த செக்டர் இதனால பலனடைய போகுது இது இப்ப இந்த விக்ரம் தேர்ட்டி டூ அப்படிங்கிற அந்த ஒரு முழுக்க முழுக்க இந்தியாவில தயாரிக்கப்பட்ட ஒரு முப்பத்தி பிட் ப்ராசஸர் இதை அறிமுகப்படுத்தி இருக்காங்க டெல்லியில வந்து இந்த செமிகான் இந்தியா நேற்று இன்னைக்கு ரெண்டு நாள் நடந்துகிட்டு இருக்கு மத்திய அமைச்சரும் சரி பிரதமரும் சேர்ந்து அதை லான்ச் பண்ணிருக்காங்க இது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் பார்க்கணும் இதுக்கு நம்ம வெளிநாடை நம்பி இல்லாமல் அதாவது இது ஏற்கனவே நம்ம பண்ணிட்டோம்னாலும் கமர்ஷியல் லெவல்ல ஒரு மாசா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்ப இது வந்து வந்திருக்குங்கிறது ரொம்ப முக்கியம் நம்மளுடைய டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் நம்ம ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டோம் இது முடியும் நம்மளால அப்படிங்கிறது பட் இப்போ கமர்ஷியல்ல அதை பண்ண முடியுங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு இதனால பெரிய அளவுல இறக்குமதி பண்றது குறைந்து நம்ம நம்முடைய தேவைகளை முற்றிலும் நம்ம மீட் பண்ண முடியும் மேற்கொண்டு ஏற்றுமதி குறி செய்வதற்கு சூழ்நிலை கூட வரலாம் ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் ஒரு காலத்துல நம்ம வந்து நம்முடைய இறக்குமதியில வந்து கச்சா எண்ணிக்கும் தங்கத்திற்கும் அடுத்து மிகப்பெரிய இறக்குமதி அப்படிங்கிறது எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸா இருந்தது இன்னைக்கு நம்ம அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டோம் அமெரிக்காவுக்கு ஐபோன் ஏற்றுமதி அங்க உள்ள வரக்கூடியதுல வந்து முதல் இது வந்து அமெரிக்காவில இருந்து இந்தியாவுல இருந்து வரக்கூடிய ஐபோன் தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம இன்னைக்கு வந்துட்டோம் சோ அது மாதிரி இங்கேயுமே வரும் செமிகண்டக்டர்ங்கிறது ரொம்ப முக்கியமானது மத்திய மாநில அரசுகள் இணைந்து இதுல மிகப்பெரிய அளவுல சப்சிடிஸ் கொடுக்குறாங்க அது அதனால இது வந்து ஒரு பெரிய வெற்றி பெறும்ங்கிற நம்பிக்கை இருக்கு வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுல உள்ள ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாகும் முதலீடுகள் பெரிய அளவுல இங்க ஈர்க்கப்படும் மேலும் இது தேர்ந்த துணை நிறுவனங்கள் எல்லாமே சோ நல்ல விஷயமா தான் நான் はい。 நேத்துக்கு இன்னைக்குன்னு சொல்றப்ப எல்லாரும் எதிர்பார்த்து தீபாவளி ஊகங்களின் அடிப்படையில் எதுவும் செயல்படக்கூடாது அப்படின்னு இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கு நாளைக்கும் இருக்கிறது இந்த நிதியமைச்சருடைய நாளைக்கு நம்ம இதனுடைய முழு அறிவிப்புகள் நாளைக்கு வெளிவாக இருக்கிறது நம்ம பார்க்கலாம் அதுக்கு முன்னால நம்ம இதை பத்தி பெரிய ஊகங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் நம்முடைய ஆசை என்ன நம்ம அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கறது ரொம்ப நியாயமானது நம்ம பலமுறை சொல்லி சொல்லியிருக்கோம் மறைமுக வரி வந்து ஒரு பொதுமக்கள் சாமானிய மக்களுக்கு ஒரு சௌகரியம் அளிக்கக்கூடியது அல்ல அவர்களை பாதிக்கக்கூடியது வருமான வரிங்கிறது பணக்காரர்களை வசதிப்படுத்தவர்களை அல்லது மேல்தட்டு மக்களை கொஞ்சம் நடுத்தட்டு மக்கள் அவங்களை வந்து பாதிக்கக்கூடியது ஆனால் இது வந்து எல்லாரையுமே பாதிக்கக்கூடியது வருமானம் இல்லாதவர்கள் செலவு செய்பவர்கள் அனைவரையும் பாதிக்கக்கூடியது அதனால இது வந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு வரணும் பெரும்பாலான பொருட்கள் ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது அல்லது சிங்கிள் டிஜிட்டுக்கு இருக்கணும் அது பண்ணுவாங்க எனக்கு இந்த முறை இருக்கிறது ஏன்னா அதற்கான காரணங்கள் அவங்களுக்கு இருக்கு இந்த டேரிஃப் பிரச்சனையை நல்லா பயன்படுத்தி கொண்டு இது பண்ணாங்கன்னா நல்லது குறிப்பாக காப்பீடு உள்ளிட்ட அந்த ஒரு ஒரு நடுத்தட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம்ங்கிறது டேக்கன் கேர் பட் அதுக்கு அடுத்து அன்சர்டனிட்டிய சர்டனிட்டியா மாத்துறதுங்கிறது நிதி சார்ந்தது வந்து இது அது மாதிரியான விஷயங்கள்ல அவங்க இப்ப கவனம் செய்வார்கள் நான் நம்புறேன் பார்க்கலாம் கோல்ட் சில்வர் அப்படிங்க சார் இருக்கு கோல்டு சில்வர் பேசுறதுனால மெட்டல் நம்ம மார்க்கெட்ல கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து எல்லா இண்டெக்ஸும் ஏறி இருக்குன்னு சொன்னா கூட குறிப்பாக பார்மா ஏறி இருக்கு ஒரு பெர்சென்ட் ஏறி இருக்கு பேங்க் வங்கி துறைக்கான பங்குகள் ஒரு பெர்சென்ட் ஏறி இருக்கு அதற்கு காரணம் நேத்தே நான் சொன்னேன் அந்த வங்கி துறை எதெல்லாம் இறங்கி இருந்ததோ அதெல்லாம் இன்னைக்கு ஏறி இருக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்கா இருக்கட்டும் ஸ்டேட் பேங்கா இருக்கட்டும் ஆக்சிஸ் பேங்க் கோடக் பேங்க் இதெல்லாம் சோ அது ஒரு புல் பேக் ரேலி வங்கி துறையை பொறுத்தவரையும் எடுத்துக்கலாம் பார்மாலையும் பெரிய அதாவது அதுல பெரிய டேரிஃப் ஏதாவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தாங்க இப்போதைக்கு இல்ல அப்படிங்கிறதுனால அது ஒரு ஒரு அப்பப்ப ஏறி இறங்கிட்டு இருக்கு வாலட்டைலா பட் குறிப்பாக மெட்டல் செக்டர் இன்னைக்கு மூன்று பெர்சென்ட் அந்த குறியீடு வந்து இன்னைக்கு ரேலி இருந்தது டாடா ஸ்டீல் மட்டும் இன்னைக்கு சென்செக்ஸ்ல பாத்தீங்கன்னா மிக அதிகமாக விலை அதிகரித்த பங்கு டாடா ஸ்டீல் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் விலை அதிகரிச்சிருக்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது இது மாதிரி ஜிண்டால் ஸ்டீல் மற்ற ஸ்டீல் ஸ்டீல் அத்தாரிட்டி ஆப் இந்தியா எல்லாமே இன்னைக்கு ஏறி இருக்கு அந்த குறியீட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பதினைந்து பங்குகள்ல பதினான்கு பங்குகள் நிப்டி மெட்டல்ல ஏறி இருக்குது அந்த ஒரு பங்கு ஜே அது கூட வந்து சின்ன வீக் வீக்னஸ் தான் பெரிய வீக்னஸ் இல்ல டாடா ஸ்டீல் ஆறு பெர்சென்ட் ஜிண்டால் ஸ்டீலும் ஸ்டீலும் அஞ்சு பெர்சென்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு இந்துஸ்தான் பேப்பர் அஞ்சு பெர்சென்ட் நேஷனல் அலுமினியம் எல்லாமே முக்கியமான காரணம் என்னன்னா சைனா அங்கு வந்து உற்பத்தி வந்து கண்ணாபின் அதிகரிச்சு மிகப்பெரிய அளவுல வந்து சர்ப்ளஸ் ஆகி விக்க முடியாத ஒரு ஓவர் கெப்பாசிட்டி ஆகி தடுமாற்றம் சோழ இருக்கிறதுனால இப்போ வந்து அவங்க வந்து அவங்களுடைய ரெண்டு மூணு நடவடிக்கைகள் உற்பத்தியை குறைப்பதற்கு கணிசமாக ஓவர் கெப்பாசிட்டியை கண்ட்ரோல் பண்றதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடலாம்னு ஈடுபடலாம் ஒரு செய்தி வழியாக இருந்தது புது கெப்பாசிட்டி அடிஷன் எதுவும் இருக்காது அதை பூரா கட் பண்றாங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய உற்பத்தியில் இருக்கக்கூடிய இதை வந்து இது பண்றாங்க அதையுமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது இருக்கக்கூடிய ஸ்டீல்ஸ் அந்த அந்த நிறுவனங்கள் எல்லாம் மூடுவதற்கான

அறுபத்தி நாலு கிட்ட வந்துருச்சு நல்ல விஷயம் இந்தியாவை பொறுத்தவரை ஏன்னா இதோடு சேர்ந்து நமக்கு வந்து டாலருமே வந்து ஒரு கட்டுக்குள் இருக்கிறத பார்க்க முடிகிறது டாலர் இண்டெக்ஸ் தொண்ணூத்தி எட்டு பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லாமல் இருக்கிறது ஆனால் இங்க உள்ளூர் சந்தையில நம்ம எம்சி என்எஸ்சி ல வந்து கரன்சி டெரிவேட்டிவ்ஸ்ல பாத்தீங்கன்னா டாலர் வந்து பனிரெண்டு பைசா குறைந்து இருக்கிறது எண்பத்தி எட்டு ரூபாய் பதினான்கு பைசா அப்படின்னு பனிரெண்டு பைசா குறைவாக இருக்கிறது அதே மாதிரி யூரோவும் குறைஞ்சிருக்கு மார்ஜினலா பிரிட்டிஷ் பவுண்டும் குறைஞ்சிருக்கு மார்ஜினலா சோ அதனால இது ஒரு சாதகமான செய்தி அடுத்ததா பாத்தீங்கன்னா தங்கம் வெள்ளி தங்கம் நேத்து மாலை இன்னைக்கு அதிகாலையில பாத்தீங்கன்னா ஆல் டைம் ஹை மூவாயிரத்தி அறுநூறு டாலர்

விலை தங்கமுமே ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூறுன்னு இருக்கு ஒரு சின்ன ஏற்றம் அவ்வளவுதான் பெரிய மாற்றங்கள் ஏதுமில்லை தங்கமல்லினுடைய விலை பெரிய மாற்றமில்லை கச்சா எண்ணெய் இறக்கத்துல இருக்கு அதுதான் இன்னைக்கு சார் லாஸ்ட் ஒன் இயர்ல வந்து கோல்டு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் குடுத்திருக்கான்னா சில்வர் குடுக்கல அப்படின்னு ஒரு செய்தி அப்படி சொல்ல முடியாது வெள்ளியுமே வந்து வெள்ளி எப்பவுமே லேட்டா கேட்சப் பண்ணும் அந்த விதத்துல இப்ப சமீபமா சில வாரங்களை பாத்தீங்கன்னா பெரிய அளவு அது நல்லா கேட்சப் ஆயிருச்சு பட் பிரச்சனை என்னன்னா வெள்ளியும் தங்கமும் மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுத்த கடந்த ஓராண்டுல போன இருந்து இந்த செப்டம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை ஒரு மோசமான ஒரு சூழல்ல இருந்துருக்கதை பார்க்க முடிகிறது ஒரு பங்குச்சந்தை வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்திருக்கு இந்த ஓராண்டுல போன செப்டம்பர் வரைக்கும் பாசிட்டிவா தான் இருந்தது அக்டோபர்ல இருந்து அது செப்டம்பர் கடைசியிலிருந்து சந்தை இறங்க துவங்கியது ஓராண்டு முடிய போகிறது அந்த இறக்க உச்சத்தினுடைய ஒரு தாக்கம் அதுக்கு பிறகு அந்த உச்சத்தை தொடவே இல்ல போன செப்டம்பர்ல தொட்ட உச்சத்தை தொடவே இல்ல அப்படிங்கும் பொழுது சோ சந்தை இறக்கத்துல இருக்கு நெகட்டிவான ரிட்டர்ன் கொடுத்திருக்கு ஆனால் தங்கமும் வெள்ளியும் பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்திருக்கு சோ அப்ப இதுல நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா அப்ப எல்லாரும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் நேர தங்கம் வெள்ளியில மட்டும்தான் எல்லா முதலீடுகளும் பண்ணணும் பங்கு சந்தையில முதலீடு செய்யக்கூடாது அப்படிங்கிறதா

நேற்று முன்தினம் வந்தது இன்னைக்குமே கொஞ்சம் இறங்கி இருக்குது பாத்தீங்கன்னா காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க அமெரிக்காவில் பீட்டர் நவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு சீனியர் கவுன்சிலர் கவுன்சிலர் ஃபார் ட்ரேட் அண்ட் மேனுபேக்சரிங் அப்படின்னு அவர் வந்து பேசி இருக்காரு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இங்க ரிமோட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்ல அமெரிக்கா இது வந்து அவர் சொல்லல வேற யாரோ சொன்னது ஜாக் போசோங்கிற ஒரு சொன்னதை ரீட்வீட் பண்ணிருக்காரு அதுல என்னன்னா டேரிஃப் டு ஃபாரின் ரிமோட் ஒர்க்கர்ஸ் ஆல் அவுட் சோர்சிங் சுட் பி டேரிஃப் கண்ட்ரீஸ் மஸ்ட் பே ஃபார் த பிரிவிலேஜ் ஆஃப் ப்ரொவைடிங் சர்வீசஸ் ரிமோட்லி டு த யூ எஸ் த சேம் வே ஆஸ் குட்ஸ் இங்க இருந்து நம்ம பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு எப்படி அங்க வரி விதிக்கப்படுகிறதோ அது மாதிரி இங்க இருந்து நம்ம வந்து சர்வீஸை வந்து உட்கார்ந்த இடத்துல பண்றாங்க இல்லையா ஏற்றுமதிக்கு அது வேற பட் இங்க இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இங்க இருந்து பண்றாங்க ரிமோட் ஒர்க்கர்ஸ்

பாக்குறோம் அதனால நம்ம வந்து ப்ராப்பர் அசெட் அலுகேஷன் சுருக்கமா இந்த ஒரு செய்தி சொல்லணும்னா ஹேவ் ஹாவ் ப்ராப்பர் அசெட் அலகேஷன் அந்த அசெட் எலிகேஷன் கொஞ்சம் தங்க இருக்கணும் கொஞ்சம் வெள்ளி இருக்கணும் கொஞ்சம் கடன் பத்திரங்கள் இருக்கணும் கொஞ்சம் பங்கு சேர்ந்து இருக்கணும் பங்கு முதலீடுகள் இதுல எது அதிகிறதோ அதுல இருந்து ஒரு சிறு பகுதி லாபத்தை அப்பப்ப பதிவு செய்து எடுத்து எது இறங்கி இருக்கிறதோ அதை திரும்ப வாங்கிட்டே இருந்தோம்னா வாங்குறது மலிவாகவும் விற்பது அதிக விலைகளையும் விற்றுக்கிட்டு இருப்போம் இது தன்னை தானே சரி செய்து கொள்ளக்கூடிய இதுதான் நம்ம கடந்த ஓராண்டு அல்லது பல ஆண்டுகள் நமக்கு கட்டுறது அந்த பாடமா நான் பாக்குறேன் சார் ரொம்ப நன்றி சார் நிறைய தகவல் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க தேங்க் யூ சார் சுகாதாரமான பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால் பதப்பொருட்கள் இல்லாதது கலப்படம் இல்லாதது தமிழ்ப்பால் நன்மை முழுமை